கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர் தங்கராஜ் பேசுகிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் கேபிள் டிவி எம்எஸ்ஓக்கெல்லாம் விலையேற்றம் அப்படின்னு ஒரு அணுகுண்டை தூக்கி கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கள் மேலே போட்டிருக்காங்க. வருஷ வருஷம் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த மாதம் அல்லது இந்த வருஷம் ஓரளவுக்கு நம்ம செலவுகளையெல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு மிச்சமாகுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற காலகட்டத்தில் திடீர்னு விலையேற்றம்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுவாங்க ஆப்ரேட்டர்கள். எனக்கு தெரிஞ்சு நான் 40 ஆண்டு காலமாக இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியலை பார்த்துட்ருக்கிறேன். 1989லேருந்து கேபிள் டிவி போட்டிருக்கேன். அதில் ஒரு 11 வருஷம், இதில் ஒரு 24 வருஷம், 35 வருஷமாக கேபிள் டிவியை பார்த்துட்ருக்கிறேன். ஏன் இந்த கேபிள் டிவியில் பிரச்சனை இல்லாத காலமே கிடையாது. இந்த ஆப்ரேட்டர்கள்லாம் சம்பாரித்து எம்எஸ்ஓவுக்கு கொடுக்குறோங்கிறதையவே அந்த எம்எஸ்ஓக்கள் ஒரு கணப்பொழுது கூட நினைத்து பார்ப்பதில்லை. நமக்கெல்லாம் ஆப்ரேட்டர்களாகிய நமக்கெல்லாம் என்னென்ன மாதிரியான இடைஞ்சல்கள் பண்ண முடியும்னு ரூம் போட்டு யோசித்து நம்மளைய ஒரு மிகப்பெரிய வருத்தத்துக்கு ஆளாக்கிறதே அவங்க வேலையாக இருக்குது. இதை தட்டி கேட்க வேண்டிய தலைவர்கள் வாய்மூடி மௌனியாக இருக்காங்க. இந்த கேபிள் டிவி ஆப்ரேட்டர் சமூகம்தான் காலங்காலமாக மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து ஒரு நல்லது கெட்டது உண்டா, விழாக்கள் உண்டா, வருஷம் 365 நாளும் 24 மணி நேரமும் ஏதாவது ஒரு கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்ற கேபிள் டிவி ஆப்ரேட்டர்களை மேலும் இவங்க இந்த குற்றுயிரும் குலையுயிருமாக இருக்கிற ஆப்ரேட்டர்களை உடனடியாக சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்கான வழியை தான் இந்த எம்எஸ்ஓக்கள் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த விலையேற்றத்தை உடனடியாக கைவிட வேண்டும். இப்போ அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி 2024வது வருஷம். திடீர்னு அடுத்த தீபாவளி வரப்போகுது, என்ன பண்ண போகிறதுன்னு தெரியல, செலவுகளை எல்லாம் சமாளிக்கிறதுக்கு. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஆப்ரேட்டர்களை மேலும் சிக்கலுக்கு ஆளாக்கி இந்த விலையேற்றத்தை நம்ம மேலே திணிச்சு வாழ வழி இல்லாமல் செஞ்சு இன்றைக்கி பல ஆப்ரேட்டர்கள் உயிரோடையே இல்லை. கேபிள் டிவி நடத்தி தற்கொலை பண்ணிக்கிட்ட ஆப்ரேட்டர் முண்டு. இந்த ஃபீல்டே வேண்டாம், மக்களுடைய தொல்லைகள்லேருந்து அவங்க எந்நேரம் வேணாலும் படம் ஓடலின்னா கூப்பிட்டு 24 மணி நேரம் ஃபோன் பண்ணி ஆப்ரேட்டர்களை தொல்லைப்படுத்துவது ஒரு பக்கம், அதுக்காக மன அழுத்தம் வருது. அதுபோக எம்எஸ்ஓக்கள் அப்பப்போ சிக்னலை ஒழுங்காக கொடுக்காம அது ஒரு இடைஞ்சல். இந்த மாதிரியான எக்கச்சக்கமான பிரச்சனைகளோடு வாழ்ந்து நிறைய ஆப்ரேட்டர்கள் இன்றைக்கி உயிரோடையே இல்லை. ஒன்று மன அழுத்தம் காரணமாகவோ அல்லது தாங்களாகவே இந்த உலகத்தை விட்டு போன சரித்திரமெல்லாம் உண்டு.
அதெல்லாம் இந்த எம்எஸ்ஓக்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் வசதியாக இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு இருந்த அதே எம்எஸ்ஓக்கள் இன்றைக்கும் இருக்காங்க. அன்னைக்கு இருந்த ஆப்ரேட்டர்கள் இன்றைக்கி இல்லை. அதற்கு இந்த எம்எஸ்ஓக்கள் தான் காரணம் அப்படின்னு நான் குற்றம் சாட்டுகிறேன். இந்த எம்எஸ்ஓக்கள் ஆப்ரேட்டர்களுக்கு கொடுத்த தொல்லை கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதையெல்லாம் சகித்து கொண்டு மக்கள் திட்டுகிற திட்டையெல்லாம் வாங்கி கொண்டு உங்களுக்காக உழைச்சிருக்கிறோம். ஆனால் நீங்கள் அதுக்கு எந்த விதமான நன்றி கடனும் காட்டாட்டி கூட எங்களுக்கு இம்சை பண்ணாமல் இருந்தீங்கன்னா சரி. இதை நினைத்து பார்க்காட்டி கூட நாங்கள் செய்கிற நாங்கள் கொடுக்குற உழைப்பை அங்கீகரிக்காட்டி பரவாயில்ல, எங்களை மறுபடியும் மறுபடியும் இம்சைக்குள்ளாக்கி எங்களை சீக்கிரமாக சொர்க்கத்துக்கு அனுப்புகிற வேலை பார்க்காம இருந்தீங்கன்னா அதுவே போதும் நான் நினைக்கிறேன். இந்த விலையேற்றத்தை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். ஆப்ரேட்டர்களாகிய நாம் எல்லாம் ஒரு பொருட்டாகவே அவங்க மதிக்கிறது இல்லை. ஏதாவது கூப்பிட்டு கேட்குறாங்களா, யாரையாவது கன்சல்ட் பண்ணுறாங்களா, ஒரு ஆலோசனை கூட்டம் போடுறாங்களா? என்ன காரணம்? அதைய இந்த கேபிள் டிவி ஆப்ரேட்டர் சங்க தலைவர்கள், நாங்கள் தான் ஆப்ரேட்டர்களை காப்பாற்றுறோம்னு சொல்லிட்டு இருக்கிற தலைவர்கள் தான் பதில் சொல்லணும். ஏதாவது கூட்டம் ஆலோசனை கூட்டம் நடந்து பார்த்துருக்கீங்களா? இந்த டெல்லியில் இருக்கிற ட்ராய் கூட கண் துடைப்பு ஆலோசனை கூட்டம் போடுவாங்க. இந்த எம்எஸ்ஓக்கள் எப்போவாவது ஆலோசனை கூட்டம் போட்டு பார்த்துருக்கீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் முன்னால் இந்நாள் இந்த ஆப்ரேட்டர்களை காப்பாற்றுறோம்னு வீரவசனம் பேசிகிட்டு இருந்த தலைவர்கள் தான் அப்படின்னு நான் குற்றம் சாட்டுறேன். தயவு செஞ்சு இந்த தலைவர்கள்லாம் ஆப்ரேட்டர்களுக்காக உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. ஆப்ரேட்டர்களும் அந்த தலைவர்களோட தொடர்பு கொண்டு என்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யணும்னு கேட்டுக்கிறேன். எம்எஸ்ஓக்களும் இந்த கொலைபாதக செயலை நம்மை சொர்க்கத்துக்கு அனுப்ப போகிற முயற்சியை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருப்பூர் தங்கராஜ்.
எதுக்கு தனித்தனியா ஒவ்வொன்னு?
Unlimited Wi-Fi, landline, OTT Plus, 500 HD SD channels, starting from rupees 499. Air Fiber.
Air fiber வீட்ல இருந்தா ஆல் இன் ஒன், கஸ்டமர் சர்வீஸ்லயும் நம்பர் 1.
Air FiberNet.